கல்யாணமான உடனே குட் நியூஸ் சொன்ன பிரியங்கா, இதுக்கு தான் அவசர அவசரமாக கல்யாணமா? ஷாக் கொடுத்த பிரியங்கா. விஜய் டிவியில் அதிக சம்பளம் வாங்குற ஆங்கர்னா அது பிரியங்கா தான். விஜய் டிவியில் வந்த நிறைய ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணி இன்னைக்கு இவங்களுக்குன்னு தனி ரசிகர் படையே இருக்குது. எப்பவும் கலகலப்பான பேச்சு, மற்றவங்க சிரிக்க வைக்க தண்ணியை அசிங்கப்படுத்த கூட தயங்காத குணம்னு பிரியங்கா கிட்ட எக்கச்சக்க நல்ல குணத்தை பார்க்க முடியுது. Kitchen super stars, super singer seasons, start music, Cooku with கோமாளின்னு பிரியங்கா வந்த எந்த செட்லேயும் இருந்தாலும் அங்கே சிரிப்புக்கு பஞ்சமே இருக்காது. ஆனால் பிரியங்கா அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு இவ்வளோ ரிச்சாக இருக்கிற பிரியங்காவால் ஒரு காலத்தில் காலேஜ் ஃபீஸ் கூட கட்ட முடியாமல் இருந்திருக்காங்க. சின்ன வயசில் அப்பாவை இழந்த பிரியங்கா அவங்க அம்மா சப்போர்ட்டால தான் இந்த நிலைமைக்கு வந்து இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் சூப்பர் சிங்கர் சீசன் ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கும்போது பிரவீன்குமார் கூட லவ் ஆகியிருக்கு. பிறகு ரெண்டு பேருக்கு கல்யாணமும் ஆயிருக்கு. ஆனால் கல்யாணமான கொஞ்ச நாள்லயே ரெண்டு பேருக்கும் ஒத்து வராமல் தனித்தனியாக தான் இருந்தாங்க. இந்த நிலையில தான் பிரியங்கா பிக் பாஸ்ல என்ட்ரி கொடுத்து ஃபர்ஸ்ட் ரன்னரப்பாகவும் ஆனாங்க. ஆனால் அந்த ஷோவில் எந்த இடத்துலையுமே கணவர் பிரவீனை பற்றி பிரியங்கா எங்கேயும் பேசவே இல்லை. இவ்வளவு ஏன், ஃபேமிலி எபிசோடில் கூட அவங்க ஹஸ்பண்ட் வரல. இதுக்கு பிறகு தான் ரசிகர்கள் பிரியங்கா கிட்ட டிவோர்ஸ் ஆகிடுச்சான்னு கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அது எதுக்கும் பதில் சொல்லாமல் இருந்த பிரியங்கா இப்போ வசி சாட்சி அப்படிங்கிறவரை செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னு பல பேரும் கேட்டு வந்த நிலையில் அவர் ஒரு டிஜேவாக இருக்கார். இது மட்டும் இல்லை, இவர் தொழிலதிபரும் கூட. முழுக்க முழுக்க வெளிநாட்டில் இருந்து வளர்ந்த சாட்சிக்கு இப்போ வயது நாற்பத்தி இரண்டு. இவருக்கு திருமணமாகி ஏற்கனவே மூன்று பெண் குழந்தைகளும் இருக்காங்க. இவருக்கும் பிரியங்காவுக்கும் பத்து வயது வித்தியாசம். ஒரு பிரைவேட் பார்ட்டியில் மீட் பண்ண பிரியங்காவுக்கு டிஜே வசியை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சான். எவ்வளவு ஏன், ப்ரப்போஸ் பண்ணதே பிரியங்கா தானா. பிரியங்காவோட எக்ஸ் ஹஸ்பண்ட் அதுக்கு கூட இல்லாமல் எப்போவுமே அவரோட ஃப்ரெண்ட்ஸோட தான் இருப்பாராம். எங்கே போனாலும் என்னை தனியாக தான் விட்டுட்டு போவார்னு பிரியங்கா பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. அதனால தான் ரெண்டு பேருக்கு டிவோர்ஸ் ஆச்சுன்னு கூட சில பேர் சொல்லிட்டும் பேசிட்டும் இருக்காங்க. பிரியங்கா ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் எனக்கு நிறைய குழந்தைங்க பெற்றுக்கணும், என்னை உள்ளங்கையில் வச்சு தாங்குற ஹஸ்பண்ட் வேணும்னு பிரியங்கா சொல்லியிருக்கா. கல்யாணத்தில் ரொம்பவே எமோஷனல் ஆகி ஹஸ்பண்ட் வசியை பிரியங்கா பார்த்ததும் அதுக்கு அவர் நான் இருக்கேன்னு பிரியங்கா கிட்ட சைகை மூலமாக சொன்னதும் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மட்டுமே பார்க்க முடிஞ்ச இந்த மேரேஜில் சில செலிபிரிட்டிஸையும் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் பிரியங்காவோட ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டான மாக்காப்பாவை காணோம். இது ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். கல்யாணம் பிடிக்காம மாகாபா மேரேஜுக்கு போகலையா, இல்லை பிரியங்கா இன்வைட் பண்ணலையான்னு ரசிகர்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த நிலையில தான் கல்யாணமான உடனே பிரியங்கா குட் நியூஸ் சொல்லியிருக்காங்க. அது என்ன தெரியுமா? பிரியங்கா கல்யாணம் பண்ணியிருக்கிற வசி வெளிநாட்டில் வளர்ந்து அங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு வராரு. கல்யாணம் ஆனதும் கண்டிப்பாக அவங்க ஃபாரின் போயிடுவாங்கன்னு ரசிகர்கள் சோகமாக இருந்த நிலையில் கல்யாணமான பிறகும் நான் ஆங்கரிங் பண்ணுவேன், அதுக்கு என் கணவர் முழு சப்போர்ட்டாக இருக்காருன்னு சொல்லி ரசிகர்களை குஷிப்படுத்தியிருக்காங்க பிரியங்கா.
என்னதான் வயது, சாதி, மதம் பார்க்காம கல்யாணம் பண்ணி இருந்தாலும் ஏற்கனவே கல்யாணமாகி குழந்தை இருக்கிறவரை பணத்துக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு பலர் பேசிக்கிட்டு இருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.